Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய கடுமையான மோசமான வரிகள் சீனாவினுடைய பொருளாதாரம், அதாவது அமெரிக்கா நோக்கிய ஏற்றுமதியில் பலத்த பாதிப்புகளை ஏற்படுத்தி இருப்பதாகவும், சீனாவினுடைய மொத்த ஏற்றுமதியில் கடந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும் 33 வீதமான ஏற்றுமதி வீழ்ச்சி காணப்பட்டதாகவும், அமெரிக்க டாலருடன் ஒப்பிட்டால் 4.4 வீதமாகவும், மாறாக அமெரிக்காவினுடைய இறக்குமதி டாலரில் 1.4ஆகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் சீனா எப்படி மீண்டு வரப்போகின்றது என்பது சீனாவுக்கு பலத்த பிரச்சனை என்றும், உதாரணமாக சீனா நினைப்பதை போல உலகத்தில் மிக கூடுதலான மக்களை கொண்டிருக்கின்ற நாடாக இருந்தாலும் கூட உள்ளூரில் விற்பனையையும் உள்ளூர் வர்த்தகத்தையும் அதிக விலை கொண்ட பொருட்களை வாங்கி பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஏற்ற கொள்வனவு சக்தி சீன மக்களிடம் இல்லாத நிலையில் சீனா அமெரிக்காவை தவிர்த்திருக்கின்ற இடைவெளியை நிரவல் செய்வதற்கு வேறு எங்காவது ஒரு புதிய நாட்டை தேடியாக வேண்டும். ஆனால் சீனாவை பொறுத்தவரையில் சீனாவினுடைய பொருட்களை இன்று அமெரிக்க பொருட்களுக்கு அடுத்தபடியாக அதிக விலையில் நிற்கின்ற சீன பொருட்களை வாங்குவதற்குரிய கொள்வனவு சக்தி உலகத்தில் பல நாடுகளிடம் கிடையாது என்பது உலகறிய ரகசியமாகும். சீனாவினுடைய ஏற்றுமதி ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு 10.4 வீதமும், தென்கிழக்காசிய நாடுகளுக்கு 22.5 வீதமும், ஆப்பிரிக்காவிற்கு 26 வீதமும் காணப்படுகின்றது. ஆனால் அமெரிக்காவில் நிலை அப்படி இல்லை. அமெரிக்க வர்த்தக சந்தையை நம்பியிருந்த சீனாவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த அடியை சீனா எவ்வாறு சமன் செய்ய போகின்றது என்பது கேள்விதான் என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் சீனாவிற்கான ஜெர்மனிய ஏற்றுமதியும் தளர்வு புள்ளியில் நிற்கின்றது. காரணம், ஜெர்மனியின் உள்நாட்டு பொருளாதாரம் முன்னைய காலத்தை போல சிறப்பாக அமையவில்லை. எரிபொருளினுடைய விலை உயர்வு காரணத்தினாலும் ஆசிய நாடுகளினுடைய பொருட்களின் கடுமையான போட்டி காரணமாகவும் ஜெர்மனியினுடைய இறக்குமதி சந்தையானது மனம் போல பொருட்களை வாங்க முடியாத நிலையில் தான் இருக்கின்றது. இது சீனாவிற்கான பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. மேலும் ஜெர்மனியினுடைய ஏற்றுமதி கூட அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி 7.9 வீதம் குறைவடைந்திருக்கின்றது. இதனால் ஜெர்மனியினுடைய கல்லாப்பட்டி நிறைவதில் பாதிப்பு உருவாகி இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய போர் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு வீறு கொண்டுள்ளதாக நிபுணத்துவ கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. நேற்று முன்தினம் 805 ஆளில்லா விமானங்கள் மூலமாக தாக்குதலை நடத்திய ரஷ்யா சொல்லி இருக்கின்ற செய்தியானது படிப்படியாக ரஷ்யாவினுடைய தாக்குதல் உயர்வடைந்து செல்வதன் அடையாளமாக இருக்கின்றது. இந்த வேகத்தில் உயர்ந்து செல்லுகின்ற ரஷ்யா உண்மையான சமாதானத்தை விரும்பவில்லை. ரஷ்யாவினுடைய நோக்கம் வேறு என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். 2024ஆம் ஆண்டு கடைசி 6 மாதங்களில் ரஷ்யா ஏவிய ஆளில்லா விமானங்களின் எண்ணிக்கை 8740 ஆகும். அதேவேளை 2025ஆம் ஆண்டு இன்றிலிருந்து பின்புறமாக 6 மாத காலங்களை பார்ப்போமாக இருந்தால் 21,317 ஆளில்லா விமானங்களை ரஷ்யா ஏவியிருக்கின்றது. 8700க்கும் 21,000த்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம் மிகப்பெரியது என்பதும் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களின் தாக்குதல் வன்மையாக உயர்வடைவதும் இதன் அடையாளமாகும். ACLED நிறுவனத்தினுடைய ஆய்வு தகவல்களின்படி ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் வன்மையாக உயர்வடைந்து செல்லுகின்றது. முன்னர் வாராந்தம் 1300 தாக்குதல்களை நடத்தி போர்க்களத்தை சூடேற்றிய ரஷ்யா பின்னர் அதை 1400ஆக உயர்த்தி இப்பொழுது வாரம் 1500 தாக்குதல்களை நடத்துகின்றது. இதை எதிர்கொள்ள வேண்டிய நெருக்கடி உக்ரைனுக்கு இருக்கின்றது. ஆளில்லா விமானங்களை ஏவுவதை பார்த்தால் ஒவ்வொரு தடவை ஏவிய ஆளில்லா விமான எண்ணிக்கையையும் அதை தாண்டி அடுத்த தடவை சாதனை முறியடிப்பு எண்ணிக்கையாக இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து தாக்குதல்களினுடைய பாங்கையும் மாற்றி இருக்கின்றது. வெளிநாட்டவர்களை குறிவைக்கின்றது ரஷ்யா. உக்ரைனினுடைய மேற்கு பகுதியில் அமெரிக்க தனியார் நிறுவனம் ஒன்றின் மீது நடத்திய தாக்குதலில் 15 அமெரிக்கர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றிய காரியாலயம் உக்ரைனினுடைய தலைநகரில் இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருந்த பொழுது தாக்குதல் நடைபெற்று சேதமடைந்திருக்கின்றது. சுரங்கத்தில் சிக்கப்பட்டவர்களை அகற்றும் பணியில் இருந்த டேனிஸ் அகதிகள் கழகத்தை சேர்ந்தவர்கள் மீது நடத்திய தாக்குதலில் 2 பேர் மரணமடைந்தார்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்று உக்ரைன் தலைநகர் கியேவில் இருக்கின்ற அரச கட்டிடங்களின் மீது தாராளமான தாக்குதல்கள். அந்த நாட்டினுடைய பிரதமர் மேலே இருந்து ஒழுகுகின்ற நீரின் கீழே நின்று இது மோசமான செயல் என்று வர்ணித்தார். இந்த நிலையில் உக்ரைனை காப்பாற்றுவதில் அமெரிக்கா பின்வாங்கி பின்வாங்கி செல்வதனால் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐரோப்பிய ஒன்றியமும் ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனுக்கு வழங்கிய ஆயுதங்களின் தொகை அமெரிக்காவினுடைய ஆயுதங்களின் தொகையை விட அதிகமாக இருக்கின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய சமாதான முயற்சி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் மிகப்பெரிய வெளியேற்றமாக அமெரிக்க படைகள் கிழக்கு ஐரோப்பாவில் இருந்து வெளியேறுகின்றன. 22,000 படைகள் வெளியேற இருக்கின்றன. மேலும் நம்பிக்கை என்பது ஒரு திட்டம் அல்ல என்று அமெரிக்காவினுடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறுகின்ற பொழுது உக்ரைன் எவ்வளவு காலம் இந்த போரை தாக்குப்பிடிக்கும், எவ்வளவு காலம் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் தாக்குப்பிடிக்கும் என்ற இரண்டு எதிரெதிர் வினைகளின் ஊடாக இந்த போரினுடைய பாதை தீர்மானிக்கப்படுவதாக கூறுகின்றார். எனவே காத்திருக்கின்றார்கள் விவகாரம் நிறைவடைவதற்கு. அவர்களினால் எதுவும் செய்ய முடியவில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.